பிக் பாஸோட ஃபிஃப்த் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இதுவே ஷாக்கிங்கா இருக்குது. நானே இந்த ப்ரோமோ லேட்டாக தான் பார்த்தேன். ஒரு பக்கம் கேப்டன் பிரவீனுக்கான வறுவல்களை போட்டு கொடுத்து இருக்கிறார்கள். அதை விஜேஎஸ் எப்படி ஹேண்டில் பண்ண போறார், என்னெல்லாம் சொல்ல போறார் அப்படின்றத அந்த ப்ரோமோல காட்டப்பட்டிருக்கு. பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டு வீடியோ பாருங்க மக்களே. ஸோ எல்லா வீடியோலையும் கேட்டிருக்கேன், தயவு செய்து லைக்கை போட்டீங்கன்னா எனக்கு வீடியோ பல பேருக்கு போய் சேரும். மறந்துடாம லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் விஜேஎஸ் ஆரம்பிக்கும் போது சல்யூட் அடிச்சுட்டே ஆரம்பிக்கிறார். அப்படியே அந்த ஆர்மி கேம்ப்ல நிப்பாங்களே, கால் அப்படியே ரெண்டு காலும் சேர்த்து வச்சுட்டு அப்படியே நிக்கிற மாதிரி நிற்கும் போது அந்த கேப்டன்சி அப்படின்னும் போது பிரவீன் முகத்துல ஒரு பிரகாசமான ஒரு சிரிப்பை பார்க்க முடிஞ்சுச்சு. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சிரிப்பை நான் இந்த வீட்டுல பார்த்ததே கிடையாது. பிரவீன் முகத்துல இருந்து அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஆனந்தம், அந்த கரடிக்குன்ற மாதிரி அவ்வளோ சிரிப்பு. ஓகே, உடனே அது ஆர்மி கேம்பா என்எஸ்எஸ் கேம்பா அப்படின்ற மாதிரி தெரியல. என்எஸ்எஸ்ல நானும் இருந்திருக்கேன். என்எஸ்எஸ் ஆ என்எஸ்எஸ் ஸ்கவுட். அந்த ஸ்கவுட்ல நான் ஒரு பக்கம் எங்க ஸ்கூல்ல டீம் லீடரா இருந்திருக்கேன். ஒரு செவன்த் எயித்து நைன்த் வரையும் ரெண்டு வருஷம் அப்படியே இருந்திருக்கேன். எனக்கும் தெரியும் அதை பத்தி. பட் அது ஆர்மி கேம்பா என்எஸ்எஸ் கேம்பா அப்படின்னும் போது நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. உடனே கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா வினோத் எழுது, சார் இவர் ஆர்மி கேம்ப் சொன்ன உடனே எனக்கு ஒரு வேற மாதிரி இமேஜினேஷன் வேர்ல்டுக்கு போயிட்டு சார், கிட்டத்தட்ட ஏழு துப்பாக்கி கொடுப்பாரு சூப்பர் டிலக்ஸுக்கு, பத்து துப்பாக்கி வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு கொடுப்பாரு, அப்படியே சுட்டு சுட்டு விளையாடலான்னு மாதிரி நாங்கள் திங்க் பண்ணோம். எப்பா இது என்ன ஆர்மின்றதுக்காக பிக் பாஸ் வீட்டுல துப்பாக்கி கொடுத்து சுட்டு சுட்டு விளையாடுறதுக்கு இது என்ன பப்ஜி கேமா இல்ல ஃப்ரீ ஃபயரா இந்த மாதிரி சுட்டு சுட்டு விளையாடுறது? இது பிக் பாஸ் வீடியா? இதுல துப்பாக்கி அளவுக்கு இமேஜினேஷன் பண்ணி யோசிச்சிருக்காரு போல. மேபி பிக் பாஸ் கூட இந்த டாஸ்க் ஒன்று வச்சார்ல லாக்கர், அந்த டாஸ்க்கை விட்டுட்டு ஏதாவது துப்பாக்கி கிக்காப்பி போட்டு ஒரு செட்டிங்கை போட்டு ஒரு கேம் விளையாடி இருக்கலாம். மேபி மலையாளம் பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல வந்து ஒரு டாஸ்க் சிக்ஸ்ல நடந்திருக்கும். ஒரு நாலு கிளானா போட்டு அந்த பலூனை தூக்கி அடிக்கணும், அதை டிஃபெண்ட் பண்ணணும், சுடணுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்துருந்தா கூட நம்ம வினோத் சொல்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்கலாம். யார் ஜெயிப்பாங்க, எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு டிஃப்ரெண்டா பார்த்துட்டு இருக்கலாம். பட் இந்த வீட்டுல இந்த துப்பாக்கிலாம் கொடுக்க மாட்டாங்க, அது வந்து ரொம்ப தப்பு, அதனால கொடுக்க மாட்டாங்க. கேமா வந்து அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா it will be quite interesting, வேற மாதிரி போயிருக்கும். ஏன்னா இந்த வாரம் வீக்கெண்ட் டாஸ்க்கும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை, கொஞ்சம் போரிங்கா தான் போச்சு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஓகே, விஜேஎஸ் வேற யாரும் துப்பாக்கி கொடுக்கல, ஆமா துப்பாக்கி கொடுத்தா மட்டும் இவனுக்கு கிழிச்சிருவானுங்க அப்படின்ற மாதிரி விஜேஎஸோட மைண்ட் வாய்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்து திவாகர் உடைச்சார் பாருங்க, உட வேற மாதிரி. அதுலயும் திவாகர் அவருடைய பாயிண்ட் எங்க வீக் ஆயிருமோன்னு தெரிஞ்சு அப்படியே வியானாவோட பாயிண்டையும் கடை வாங்கி நான் பேசுறேன் நான் பேசுறேன்ற மாதிரி போன மாதிரி தான் இருந்தது. பிரச்சனை ஹேண்டில் பண்றது தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மாதிரி, தெரியாதவங்களுக்கு ஒரு மாதிரி சார் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வாரம் பிரச்சனையே வந்து அவருக்கு இருந்தது ஒரு மூணு இடங்கள்ல தான் பிரச்சனை இருந்தது. ஸோ பிரச்சனை என்னன்னா, ஒன்னு திவாகர் கூட, திவாகர் கூட வினோத் போய் பின்னாடி பண்ண ஆக்டிவிட்டிஸும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீயும் போய் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நியாயத்தை கேட்க மாட்ற, இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அவர் சால்வ் பண்ணதான் முயற்சி பண்ணாரு. சில இடங்கள்ல அவரும் அதுல இன்வால்வ் இருந்ததால அதை டிசிஷன் எடுக்காம தடுமாறின மூமெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அந்த கலாச்சதுலேயே டான்ஸ் ஆடின ஸ்டெப்பு போட்டதுல பிரவீனும் தானே அதுல ஒரு ஆளா இருக்காரு. அதனால அவர் கொஞ்சம் தயக்கம் பயம் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் பேசி சொல்லிட்டு கேமரால டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொன்னாரு. பட் இதனாலேயே திவாகர் வந்து பிரவீன் நம்ம சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், அவனையா நம்ம கேட்கணுன்றது தான் அந்த ரீல்ஸ் படும்போது அந்த சட்ட மேட்டர் இதெல்லாம் வந்துச்சு. ஸோ திவாகருக்கு பிரவீன் வந்து பயஸ்டா இருக்காரு, நடுநிலைமையா இல்லை அப்படின்றது பல இடங்களும் தோணி ஏகப்பட்ட வார்த்தைகள் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பரிமாறிக்கினாங்க. ஸோ அது ஓகே, கரெக்டு. அடுத்து என்ன சொல்றாரு, அவருடைய பார்வை பார்த்தா பயமா இருக்கு சார், அவங்களோட மனக்குமுறல்ல வியானா வச்சாங்க. ஸோ வியானாக்கும் பிரவீனுக்கும் மொத வாரத்துல இருந்து சொல்றதை கேட்க மாட்டார், அவருடைய பிஹேவியர் ஆட்டிடியூட் வேற மாதிரி இருக்கு அப்படின்ற கம்ப்ளைண்ட் மொத வாரத்துல இருந்து இருக்கு. இந்த வாரமும் அதே தான். ஏன்னா வியானா வந்து என்ன வச்சாங்க, ஃபுட்டு கேளுங்க, இந்த ஒரு நடுவுல அந்த பார்வதி மற்றும் கனியோட பிரச்சனையில சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது ஒரு கேப்டனா தீர்வு சொல்லிட்டு இருக்கும்போது கூட ஃபுட்டு கேட்டீங்களான்னும் போது அவர் கேட்க மாட்டார், இந்த சைடு தான் கேட்பாரே தவிர்த்து ஒரு விஷயத்த ஒழுங்கா கேட்காம போவார். அதுல குறிப்பா வியானாவை அவாய்ட் பண்ற மாதிரி பல இடத்துல பிஹேவ் பண்ணதாக வியானாவோட குற்றச்சாட்டு. இதுல குறிப்பா அந்த ஜட்ஜ் ஒண்ணு பண்ணுவார், அந்த ஃபர்ஸ்ட் லாக்கர்ல சூப்பர் டீலக்ஸ் எடுக்கும்போது ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருப்பாங்க, அதை கூட கேட்க மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார். அது கேட்கறது கூட கத்திட்டு விட்டுருவார், பிக் பாஸ் பேசிட்டு இருக்கார்ல இது பண்ணுவாருன்ற மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு அப்போ ஒரு பார்வை பார்ப்பார். ஆனா டெரரா தான் பார்ப்பாரு. பிரவீனே அப்படிதான் ஒரு டெரரா பார்க்கும்போது அவ்வளவு பயம் அந்த பொண்ணுக்கு வந்திருக்கு அப்படின்றது தான். அதுல குறிப்பா அடுத்து வியானா என்ன சொல்றாங்க, கண்ணு வந்து அந்த கில் பண்ற மாதிரி இருக்கு சார் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வியானா பேசிட்டு சண்டையும் போட்டிருப்பாங்க. அந்த டாஸ்க் முடிஞ்சவொடனே ஏன் பிரவீன் இப்படிலாம் பண்றீங்க, இந்த மாதிரி ஸ்டேர்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, பேசுனா நான் சொல்றதை கேட்டு பேசுங்க, இல்லைன்னா இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி அவங்க ஓப்பனா பல இடத்துல பதிவு பண்ணதும் உண்டு. வியானா பொறுத்தவரையும் என்ன தெரியுமா, ஒருத்தன் அவங்க ஒருத்தன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு கருத்தை வச்சுட்டு இருக்கும்போது நடுவுல அவங்க வேற யாருக்கிட்டையும் டீவியேட் ஆகக்கூடாது, பேசக்கூடாது. அவங்கள பொறுத்தவரையும் நம்ம கிட்ட பேசணும், நம்மளோட விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்தவங்க கிட்ட போகணுன்றது தான். அதுக்கேற்ற மாதிரி அங்க நடந்துக்கல பிரவீனே பல இடத்துல பல டிஸ்ட்ராக்ஷன் இருந்ததால வியானா சொல்ற பாயிண்ட்டும் அக்ரி பண்ற மாதிரி தான் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. இதை பொறுத்தவரையும் கேப்டன் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா ட்ரை பண்ணது பிரவீன் அவர்கள் அப்படின்றத மாற்று கருத்து இல்லை. துஷார் எதுவுமே ட்ரை பண்ணல. ஒரு பக்கம் இவங்க வந்து பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்தாங்க, மைக்கு போடாததுக்கு பனிஷ்மெண்ட் இதெல்லாம் கனி கொடுத்தாங்க. இவர் அந்த சர்க்கிள் ஆஃப் ஷேம்ன்றத மைக்கு போடல இதெல்லாம் போடலன்னா வந்து நிக்க வச்சு ஒரு விஷயத்த பண்ணாரு. ஏன் டேலண்ட்டை ஷோகேஸ் பண்றதுக்கு ஒரு ஆக்டிவிட்டியுமே டிசைட் பண்ணார்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சவரும் பிரவீன் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணாருன்றத எனக்கு ஒரு ஃபீலிங்கை தவிர்த்து பயஸ்டா இருந்தார்னா சில சில இடங்களில் இருந்தார் அப்படின்றதுல மாற்றுக்கிறது இல்லை. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.